வணக்கம், Daisy Vlog Tamil. இன்றைக்கி நம்முடைய சேனலில் பூசணிக்காய் வேர்க்கடலை மசாலா. பூசணிக்காய் வந்து எப்போவுமே நம்ம பொரியல் மாதிரி தான் செஞ்சு சாப்பிடுவோம். இந்த மாதிரி மசாலா செஞ்சு சாப்பிட்றப்ப இதனோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம இதுக்கு ச இட்லி, தோசை, சப்பாத்தி கூட இது வந்து நம்ம சைட் டிஷ்ஷாக வந்து வச்சு சாப்பிட்லாம். அதை எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அந்த மசாலா அரைக்கிறதுக்கு தேவையானதை வந்து வறுத்துக்கலாம். நான் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். மிதமான தீயில வச்சு கரிஞ்சி போகாமல் நல்லா வந்து வறுத்து எடுத்து தனியாக வச்சுக்கலாம். அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் போட்டுக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் போட்டுக்கலாம். ஏன்னா பூசணிக்காய் வந்து கொஞ்சம் இனிப்பாக இருக்குது இல்லைங்களா, அதனால் வந்து மிளகாத்தூளும் சேர்த்த போகிறோம். இந்த மசாலா வந்து மசாலாவோடு சேர்த்து நம்ம வரமிளகாவும் வறுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வரமிளகா போட்டு வறுத்து எடுத்துக்கிட்டு ஒரு அரை மூடி தேங்காய் இந்த எண்ணெயிலே வந்து நல்லா அந்த தேங்காய் வந்து நல்லா மொறு மொறுன்னு வறுபடணும், அந்தளவுக்கு வறுத்துக்கலாம். நான் வந்து ஒரு கத்தளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை விருப்பப்படுறவங்க சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். நான் வந்து அரைச்சி வைக்கிற எல்லாத்துலேயும் கருவேப்பிலை சேர்த்துக்குவேன். இப்போ தேங்காய் வந்து நல்லா வறுபட்டுருச்சு, கருவேப்பிலையும் நல்லா மொறு மொறுன்னு வந்துச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கிற வேர்க்கடலை இதிலையும் சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதிலே கலந்து விட்டுட்டு ஆறட்டும். ஆறின பிறகு இந்த மசாலாவை நல்லா திக்காக நைஸாக அரைச்சி தனியாக வச்சுக்கலாம். அடுத்தது ஒரு கடாய் வச்சுக்கலாம். பூசணிக்காய் வந்து நம்ம எப்பவுமே பொரியலுக்கு அறுப்பு இல்லைங்களா, அதே மாதிரி அறுத்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது எண்ணெய் போட்டு கடுகு போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி இதிலே சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். இந்த ப்ரௌன் கலர் வரக்கூடாது, ஆனால் வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு கட் பண்ணி வச்சுருக்கிற பூசணிக்காவை இதிலே சேர்த்துக்கலாம். இந்த பூசணிக்காவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து பூசணிக்காய் வந்து நம்ம கரண்டி விட்டு கிளறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தால் இந்த மாதிரி எடுத்து நல்லா குலுக்கி விட்டுக்கலாம். குலுக்கி விட்டுட்டு அப்படியே ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அப்படியே வச்சு மூடி போட்டு வச்சுட்டு மறுபடியும் கரண்டி போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ நல்லா கிண்டி விட்டுட்டு லைட்டாக வந்து தண்ணி அப்படியே மேலாக தொளிச்சிக்கணும். ஒரு கிட்டத்தட்ட ஒரு அரை டம்ளர் தண்ணின்னு வச்சுக்கலாம். அந்த மாதிரி வச்சு நம்ம சிம்மிலே வச்சா நல்லா ஒரு பத்து நிமிஷம் வச்சா இந்த மாதிரி நல்லா வெந்து நல்லா தண்ணி விட்டுருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். தனி மிளகாத்தூள் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடணும். காய் வந்து நல்லா வெந்துருச்சு. கலந்து விட்டுட்டு இந்த மசாலா வந்து வேகட்டும். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா அந்த மசாலா, மிளகாத்தூள், மஞ்சள் தூள் எல்லாத்தோடும் சேர்த்து இந்த பூசணிக்காய் வந்து வேகட்டும்.
இப்போ எல்லாம் ஒன்றா நல்லா கலந்து வந்துருச்சு. இப்போ அரைச்சி வச்சுருக்கிற மசாலா இதிலே சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கணும். எல்லாம் ஒன்று போல் சேர்ந்து வர அளவுக்கு கிளறி விட்டுக்கலாம். தண்ணி தேவைப்பட்டால் அதே ஜாரில் கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுட்டு இந்த மசாலாவில் சேர்த்துக்கலாம். நல்லா திக்காக தான் இருக்கணும், அதனால் ரொம்ப தண்ணி தேவையில்லை. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு அப்படியே நம்ம சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம். உப்பு பத்தலைன்னா மறுபடியும் பார்த்து போட்டுக்கலாம். இப்போ நான் உப்பு பத்தலை, அதனால் போட்டிருக்கேன். உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் காரம் கொஞ்சம் நல்லா தூக்கலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஏன்னா பூசணிக்காய் வந்து இனிப்பு இனிப்பாக இருக்குது இல்லைங்களா, அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி போட்டு மூடி வச்சாச்சு. மூடி வச்சுட்டு மறுபடியும் மூடி எடுத்துகிட்டு எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து கலந்து விட்டுக்கலாம். ஃபைனல் டச்சாக கொத்தமல்லி இருந்தாலும் தூவிக்கலாம். நான் கருவேப்பிலையை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி இதிலேயே சேர்த்து க நல்லா சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு இறக்குனா வேர்க்கடலை பூசணிக்காய் மசாலா ரெடி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Daisy Vlog Tamil க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்து ஒரு நல்ல வீடியோ.